வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்னைக்கு ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த கோலம், ஆனால் அழகாக இருக்குங்க. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருந்தது. பாருங்கள் நீங்களும் இந்த கோலம் எப்படி வரப்போகுதுங்கிறத. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஈஸியான நல்ல நல்ல கோலங்கள் வருங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு போடக்கூடிய கோலங்கள் நிறைய வருங்க. அதே மாதிரி பெரிய கோலங்கள், விசேஷ நாட்களுக்கு போடக்கூடிய கோலங்கள் எல்லாமே வருங்க. உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். மெயினாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி கோலம் தான் நான் போடுவேன். பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. இனிமேலும் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து கோலம் போடுறது வந்து அவ்வளோ பிடிக்குங்க. கோலம் நிறைய அப்படியே உங்களுக்கு புதுசு புதுசாக போட்டு பார்க்கறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால கோலம் வந்து உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டு தான் இருப்பேங்க. பார்த்தீங்கன்னா இந்த சேனல்லையே விளாக்ஸும் கொடுத்துருக்குறேன். அப்புறம் உங்களுக்கு கார்டன் வீடியோ கொடு கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஏதாவது எங்கள் வீட்டில் வேலைகள் கூட கொடுக்கலான்னு நினப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால அது நானே எடுக்கும்போது அது சரியாக வராதுன்னு எடுக்கிறது இல்லை. இல்லாட்டி உங்களுக்கு நான் டெய்லி செய்கிற வேலைகள் கூட கொடுத்துருப்பேன். பார்க்கலாங்க, ஃப்யூச்சரில் கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுக்குறக்காக தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். மெயினாக இந்த சேனல் வந்து கோலத்துக்காக தான் ஆரம்பிச்சேங்க. நான் வந்து சேனல் ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோலம் போட்டோன்னா அந்த கோலம் அழகாக இருக்கும், நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் பையனும் ரொம்ப சொல்லுவான். எங்கள் பையன் வந்து அந்த கோலத்தை இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் கோலமே அதிகமாக போட ஆரம்பித்தேங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நோட்டில் போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் வீட்லேயும் போடுவேன். அப்பப்போ பண்டிகை டைம்லேயும் போடுவோம். அந்த மாதிரி கோலத்தில் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்க. அது வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிப்பேன்லாம் நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. நம்ம கோலம் போடுறது அழகாக போட முடியும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சிட்டு இருப்பேன். முதலையெல்லாம் கோலம் நம்மளுக்கு நல்லா வருது அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்பேங்க. பார்த்தீங்கன்னா அப்புறம் மறுபடியும் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நிறையா கோலம் எனக்கும் என்னோடய கற்பனையில் நிறையா கோலம் வருங்க. அப்புறம் சும்மா ஜஸ்ட் இப்படி பார்த்தோம்னாலே அதில் இருந்து கூட எனக்கு கோலம் அப்படியே மைண்டில் பதிஞ்சிரும். அந்த மாதிரியும் கோலம் போடுவேன். கோலம் போடுறது எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. பார்க்கலாங்க, இது வரைக்கும் என்னால் கோலம் உங்களுக்கு நல்லா விதவிதமாக போட்டு தர முடியும்னு பார்க்குறேன். எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, இல்லைன்னா இன்னுமே சூப்பராக அட்டகாசமாக கோலம் போட்டு தர முடியும். எனக்கு மூட்டு வலி இருக்கிறனால கொஞ்சம் ரொம்ப நேரம் நின்றுட்டு போட முடியாது இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு கோலம் போடுவேன், அப்புறம் வந்துடுவேன். அப்புறம் மறுபடியும் அதை எப்படி வீடியோவாக கொடுத்துட்ருப்பேன். அப்புறம் ரெண்டு மூணு கோலம் போடுவேன். அந்த மாதிரி தாங்க. டெய்லியும் போடுறது வந்து குட்டி கோலம் கூட போட்டு விட்ருவேன் வீட்டுக்கு போடுறது. ஆனால் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறனா கொஞ்சம் நல்ல கோலமாக இருக்கணும். குட்டி கோலமுமே கொஞ்சம் நீட்டாக போட்டு தரணும். நம்ம சாதாரணமாக போடுற மாதிரி போட முடியாது. அதனால் அதுக்காக தனியாக எஃபர்ட் போட்டு போட்டுட்ருப்பேன். பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான கோலங்கள் கொடுக்க பார்க்குறேன். உங்களுக்கு இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட சுவை சிக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நல்ல நல்ல ஈஸியான ரெசிபிஸ் கொடுத்துட்ருக்குறேங்க. எனக்கு வந்து சமையலில் எப்படி கோலம் போடுறதுல இன்ட்ரெஸ்ட்டோ அதே மாதிரி சமையல்லையும் இன்ட்ரெஸ்ட் தாங்க. அதனால் அதுலேயும் நல்ல நல்ல ரெசிபிஸ், மெயினாக அந்த ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் அந்த சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது, க்யூட்டாக. ரொம்ப இதுக்கெல்லாம் எஃபர்ட்டே இல்லைங்க அதிகமாக. ரொம்ப ஈஸியாக கடகடன்னு போட்ட கோலம் தான் இது. இந்த மாதிரி சிம்பிளான கோலங்களும் போட முடியும். அப்படி கிராண்டாக வாசல் பூரா அந்த மாதிரியும் போட முடியும். அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்குற ஏகப்பட்ட வீடியோ பெரிய கோலமாகவே இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி கோலம் சிம்பிளாக போடுற கோலம் தான் அதிகமாக இல்லை. இனி அந்த கோலம் வரும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் எல்லா கோலமுமே. அந்த மாதிரி தான் கோலம் போட்டு தருவோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வாசலுக்கு அப்படியே லட்சணமாக இருந்துச்சுங்க, அம்சமாக இருந்துச்சு. அடுத்த நாள் வரைக்கும் கூட அழியாமல் இருந்தது. சூப்பராக இருந்தது. பாருங்க, பார்க்கறக்கு எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்னு, லட்சணமாக இருந்ததுங்க பார்க்கறக்கு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது ஒரு அந்தி மாலை குழந்தை ஈவினிங் டைமில் போட்ட கோலம். பார்க்கறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட சுவை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.